ராகுடைய திசை எத்தனை? பதினெட்டு வருஷம். சித்தர்கள் எத்தனை? பதினெட்டு சித்தர்கள். பதினெட்டில் சித்தர்கள் பதினெட்டு பேர் வந்துட்டாங்களா? ஒவ்வொரு கிரகத்தின் வருஷத்து விஞ்சோத்ரி முறைகளுக்கும் ஒரு மனிதனின் வாழ்க்கையின் மொத்தம் நூத்தி இருபது. ஓ கிரகங்களுடைய திசையெல்லாம் கூட்டினா எப்படி வரும்? நூத்தி இருபது வரும். அதுக்கு மேல தாண்டவங்க அந்த காலத்துல முன்னோர்கள் தாண்டினாங்க. இப்பெல்லாம் நம்ம அறுபதை தாண்டதே பெருசா இருக்கு இல்லையா? அப்போ அதுக்கு மேல ஜாதகம் வேலை செய்யாதுன்ற ஒரு விஷயம் சொல்லுவோமா? சரி, அதனாலதான் என்ன சொல்லுவாங்க, நூத்தி இருபது வருஷம் ஆச்சுன்னா பெரியவங்களை குளுக்கையில போடுவாங்க. சாப்பாடு தண்ணி இல்லாம குளுக்கைன்னு ஒண்ணு இருக்கா? நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே கிராமம். குளுக்கைன்னு சொல்லிட்டு தானியங்களை வந்து சேவிங்ஸ் பண்றதுக்கு வீட்டுல பெருசா செஞ்சு வச்சிருப்பாங்க பெரியவங்க. அந்த குளுக்கையில தான் சேவ் பண்ணுவாங்க. அதை எடுக்கிறதுக்கு ஒரு ஓட்டை இருக்கும் இல்லையா? நான் வந்து ஆடு மாடு கோழி விவசாயம் கிராமம் குளுக்கை இதெல்லாம் சின்ன வயசுல எல்லாத்தையுமே நம்ம பார்த்து வந்தாலும் இந்த ஜோதிட அடிப்படையில எடுக்கும் போது எவ்வளவு காரக ரீதியான விஷயங்கள் அந்த வாழ்க்கை முறைகள் இருக்குங்கிறதையும் நம்ம சொல்லலாம். இந்த ஃபாஸ்ட் ஃபுட் உலகத்திற்கும் நமது முன்னோர்களுடைய வாழ்க்கைக்கு எவ்வளவு டிஃப்ரெண்ட், கிராமத்து வாழ்க்கைக்கும் சிட்டி வாழ்க்கைக்கும் பிளஸ் மைனஸ் எவ்வளவு இருக்கு இல்லையா? சரி, ரைட். இந்த பதினெட்டு வருஷத்துல ராகு போல் கொடுப்பாரும் இல்லை, ராகு போல் கெடுப்பாரும் இல்லை. கேள்விப்பட்டிருக்கவா? சரி, பிரம்மாண்ட ராகு. நான் எப்பவுமே ராகுவை பத்தி பெருசா பிரம்மாண்டமா பேசிக்கிட்டே இருப்பேன். என்னுடைய வீடியோ எல்லாம் பாத்தீங்கன்னா ராகு பத்தி தான் நிறைய பேசியிருப்பேன். ஏன் என் லக்னம் விருச்சிக லக்னம்னு சொல்லியிருக்கனா? ராகு திரிகோணத்துல ராகு மீனத்துலதான், கோச்சாரத்துல ராகு அங்கதானே போறாரா? திரிகோண ரீதியா பார்வை இருக்கா? ராகு பத்தி பேசினால எனக்கு தனி ஒரு ஒரு பூஸ்டடா இருக்குன்ற ஒரு விஷயம் தான். ஏன்னா கிரகம் கிரகம் பேசுது, கிரகங்கள் என்ன பேச வைக்குதுன்ற ஒரு விஷயத்த நம்ம பதிவு பண்ணலாம். சரி, ராகு திசை நடப்பவர்கள் இதுக்கு முன்னாடி நடந்த திசை வேறு, ராகு திசை நடந்தா ராகுன்னா என்ன சொல்லுவோம்? பூச்சி. ஆறு மணிக்கு மேல பாம்புன்னு சொல்லக்கூடாது இல்லையா? அப்படி சொல்லுவோம். இப்போ இந்த பாம்பு அஞ்சு தலை நாகம். யாருக்கெல்லாம் ராகு திசை ஆரம்பிக்குதோ அவங்கெல்லாம் என்ன யோசிப்பாங்க? இதுல ஒரு யோசனை, இதுல ஒரு யோசனை, இதுல ஒரு யோசனை, இதுல ஒரு யோசனை, இதுல ஒரு யோசனை. இதை செய்யலாமா, அதை செய்யலாமா, அப்படி பண்ணலாமா, இப்படி பண்ணலாமா, இப்படி போலாமா, அப்படி போலாமா, பேசாம வீட்லயே உட்காந்துக்கலாமா, சுருண்டு படுத்துக்கலாமா, செய்யலாமா? இந்த அஞ்சு தலை, ஒரு தலையை வச்சு யோசிக்கிறதுக்கே முடியலடா சாமி. அஞ்சு தலை எதையாவது செய்ய விடுமா? பரபரப்பா இருக்கும். தலைவிரி கோலம் அஞ்சுன்னா நம்ம என்ன சொல்லுவோம்? ராகுக்கு என்ன சொல்லுவோம்? பத்திரகாளியை பார்த்தா பயமா இருக்கா? ஏன் எல்லா சாமியும் சாஃப்டா இருப்பாங்க.
பார்த்தாலே சாந்த ஸ்வரூபியா இருப்பாங்க, கும்பிடணும் போல இருக்கும், பக்கத்துலயே வச்சுக்கணும் போல இருக்கும். அழகான சாமி பக்கத்துல வச்சு பார்த்துக்கிட்டே இருப்போம். காளியை பார்த்தா பயமா இருக்குமா, கொலை நடுங்குமா? அது சுடுகாட்டு காடியில அந்த எலும்பு ஓடு இதெல்லாம் போட்டிருப்பாங்க பாருங்களேன், அது ராகு வந்துட்டாப்பா அப்படின்ற மாதிரி சொல்லுவோம்ல. அப்போ ராகுடைய காரகம் காளி. அதுதான் ஒருவருடைய செயல்பாடு. அம்மன் அப்படின்றது ஒரு முகமாக நிறுத்தி நிறு சிந்தித்து செயல்படக்கூடிய தன்மைக்கும், பலவிதமாக குழப்பங்களை செய்து அதை செய்யலாமா இதை செய்யலாமான்னு பார்க்கும்போது விகாரத்தை கொடுக்கக்கூடிய தன்மைக்கும். அப்போ இதனுடைய அடிப்படைகள் அம்மனுக்கும் பத்ரகாளிக்கும் வித்தியாசம் தெரிஞ்சுக்கிட்டீங்களா? சரி, ரைட். ராகு திசை வரும்போது அதிரடியான மாற்றம். கோடியில் புரண்டவர்கள் கீழ் வந்தவர்களும் உள்ளார்கள், கீழ் உள்ளவர்கள் உச்சாணி கொம்பாக மேலெழும்பி வந்தவர்களும் இருக்கின்றார்கள். சரியா? சரி, ரைட். ராகுனா என்ன ஞாபகத்துக்கு வரும்? நீளமா ஒரு வீடு வாங்குவாங்க. எப்படி வாங்குவாங்க? நீளமா இருக்கும், லைன் வீடு நீளமா இருக்கும். சூரியனோட நட்சத்திரம் சூரியனோட சம்பந்தம் லைன் வீடா வரும், நீளம். அவங்க வாங்கக்கூடிய நீளம். ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல பெரிய பாலம் ராகு நாலாம் இடத்தோட சம்மந்தப்படுது. நாலாம் வீடு சேர்க்கையாகி தசா நடத்தி நடக்குது. வீட்டை மாத்தும், மெயின் ரோடு கொண்டுட்டு போகும். காவல் தெய்வம்னு சொல்லக்கூடிய தெய்வத்துல சனி பகவான் சார்ந்து இருந்துச்சுன்னா ஆண் தெய்வத்தையும், ராகுவா இருக்குன்னா பெண் தெய்வம் மாரியம்மன் சொல்றோம் இல்லையா? புடவைக்காரி. கிராமத்து பக்கம்லாம் போய் பாருங்களேன், அத்தனை அம்மன் இருக்காங்க. முப்புடாத்தி அம்மன் இருக்காங்க, அவ்வளவு அம்மன் இருக்காங்கங்க. எல்லாம் ராகுடைய காரகத்துல சொல்லலாமா? சரி, ராகுவுடைய செயல்பாடுகள் ஆரம்பிக்கும் போது பதினெட்டு வருடங்கள் அப்படிங்கும் போது ராகுன்னா ரயில்னு சொல்லிட்டோம். இது என்ன? ஏணி. ராகு வந்தால் டக்கு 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 டக்குன்னு வளர்த்தும். நம்ம வாழ்க்கையில மேல கொண்டுட்டு போகிறதுக்கு ராகு பகவான் அதிரடியா மேல கொண்டு போவாரு. சரியா? நல்ல நிலையில இருப்பாங்க, கோடிக்கணக்குல சம்பாதிப்பாங்க, கோடிக்கணக்குல சம்பாதிப்பாங்க. ஒண்ணு இல்லாம எந்த இடத்துல இருந்தாங்கன்னே தெரியாதவங்க ராகுதசை வந்து வெளியில கொண்டுட்டு வந்துரும், பிரம்மாண்டமா சொத்து சேர்க்கை கொடுத்துரும். அடுத்து வரும்போது குரு புடுங்கிட்டு விட்டுரும். ஏன் புடுங்குது அதையும் பார்ப்போம். சரியா? சரி, அதுக்கு என்ன பரிகாரம் அதையும் பார்க்கலாமா? சரி, ராகு தசை நடக்கும்போது கண்ணை மூடிட்டு மடியில மேல ஏத்திடுவாரு. முடியக்கூடிய காலகட்டத்துல என்ன பண்ணுவார் தெரியுமா? கொடுத்தது பூரா புடுங்கணுமா இல்லையா? ராகு நிழல் கிரகம், தனக்குன்னு ஒரு வீடு கிடையாது, இருக்கிற விட்டா ஆக்கிரமிப்பு செய்வார். இப்ப கொடுக்கறது பூரா அவர் தசாபத்தில கொடுத்துட்டு வாங்கிட்டு போயிடுவார். ராகு தசையில எந்த ஒரு விஷயம் வந்தாலும் முடியும் போது புடிங்கிட்டு போயிடுற ஒரு விஷயம் இருக்கு. அப்போ இந்த தசை போகும்போது என்ன பண்ணுவார்? இந்த ஏணியை புடுங்கிடுவாரு. இந்த ஏணியை புடுங்கிட்டா எப்படி இருக்கும் பாருங்க. நான் உங்களுக்கு உதாரணத்தோடையே தான் சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா ஒவ்வொருவருக்கும் நடக்கக்கூடிய திசாபுத்தியில் அத்தனை பிரச்சனைகள் இருக்கு, தீர்வுன்னு ஒண்ணு வேணும் இல்லையா? சரி, இங்க இருந்து இங்க ஏத்திட்டாரு, ஏணியும் புடுங்கிட்டாரு. அடுத்த வேலைக்கு யாரு, அடுத்து நம்ம இயக்க யாரு வந்திருக்காங்க? குரு தான் வந்திருக்காங்க. குருவுக்கு ஒரு இடம் வேணுமா? இடம் வேணுமா? வானத்துல இருந்து தொப்புன்னு உழுகத்தானே செய்யணும். பேஸ் கீழே வந்தா தானே நம்ம வந்து அடுத்த வேலையை செய்ய முடியும். அப்போ இந்த ராகு முடியும் போது இந்த ஏணியை புடுங்கிட்டாருன்னா மேல இருந்து கீழே விழுவோம். விழுவோமா இல்லையா? எந்திக்கவே முடியாது, அந்த அளவுல இருக்கும். உச்சாணில இருந்து கீழே விழுந்துட்டாங்க அப்படின்னா யாராலையும் மேல தூக்கி விட முடியாத அளவுல பாதிப்பை கொடுக்கக்கூடியவர் ராகு. யாராலையும் மீட்டு கொடுக்க கொண்டு வர முடியாத அமைப்பு. ஏன்னா மேல இருந்து கீழே விழுந்தா எலும்பு கூட கிடைக்காதுன்னு சொல்லுவோமா? அப்ப என்ன பண்றதுங்க? ராகு தசை நல்லா இருக்கு, நான் சொத்து சுகம் வாங்குறேன், ஒண்ணுமே இல்லை, சிம்பிள் வேலை. உங்க வீட்டுல யார் ஜாதகம் நல்லா இருக்கு? இந்த ராகு திசையில் வாங்கக்கூடிய அசட் எல்லாமே வண்டி வாகனம் சொத்தெல்லாம் உங்க வீட்டுல யாரு தசை அவங்க கிரக அமைப்புகள் வலுவா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுதோ அவங்க பேர்ல வாங்குங்க. இந்த ராகு தசை போகும்போது நீங்க என்ன கணக்கு கொடுக்க போறீங்க? ஐயா சாமி, ஐயா ராகு பகவானே, என் கையில ஒண்ணுமே இல்லப்பா சாமி, எதுவுமே என் பேர்ல நான் வச்சுக்கல, நான் இப்படியேதான் இருக்கேன், எனக்கிட்ட ஒண்ணும் இல்லைன்னு சொல்லும் போது பெரிய அளவுல அந்த சொத்துக்கள் அசட்டுகள் பாதிப்பு பெறுவதில்லை. மத்தவங்க பேர்ல மாத்தும் போது, உங்க பேர்ல வாங்கும் போது மட்டும்தான் எந்த அளவுக்கு கொடுத்தாரோ அந்த அளவுக்கு தடம் தெரியாம அழித்து விட்டு செல்வார். இப்ப தெரியுதா? ராகு தசை வந்தா யார் பேர்ல மாத்தணும்? உங்க ஜாதகத்திலேயோ வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு குடும்ப உறவுகள்ல யார் பலமா இருக்காங்களோ அவங்க பேர்ல மாத்திக்கோங்க, நிச்சயமா சேவ் பண்ணிக்கலாம். சரியா? சரி. ஏன்னா ராகு கொடுத்துட்டு போகும்போது என்ன பண்ணிடுவாரு? ஏனைய புடுங்கிட்டு போயிடுவாரு. சரியா? சரி, ரைட். ராகு சூரியனோட சம்மந்தப்படும் போது நம்ம சூரிய திசை நடக்கும்போது சொன்னோம், அதுக்கு இதுக்கு வித்தியாசம் இருக்கு. சூரியன் அப்ப ஆட்சியா இருந்தாரு, தந்தையாக இருந்து தந்தைக்கு தந்தையா வேலை செஞ்சாரு. இங்க டைரக்டா தாத்தா வேலை செய்வாரு. சரியா? சரி. இப்போ ராகு சூரியனோட சம்பந்தப்படும் போது ராகு திசை நடக்குது. அரசியல் ரீதியா இருக்கக்கூடிய நபர்களுக்கு நிச்சயமா பாதிக்கப்படும் போது அந்த அரசியல் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். பாதிக்கப்படும் போது நோட்டீஸ் பண்ணிக்கோங்க, பாதிக்கப்படும் போது மேல இருந்து கீழே கொண்டு வந்துருவோம். நல்ல நிலையில இருக்கு, என்ன சொன்னோம்? ஏணியில ஏத்துவாருன்னு சொன்னோமா? அற்புதமா இருக்கும். உயர் பதவி அற்புதமா இருக்கும். மேலோங்கிய தன்மை, தனித்துவம், முதலாளித்துவம் அற்புதமா கிடைக்கும். கிடைக்குமா? சரி, ரைட்டு. சூரியனோட சம்பந்தப்பட்டுட்டாலே நம்ம என்ன சொல்லுவோம்? ராகுடைய தன்மைகள் ரீதியா அற்புதமான இடத்துல இருக்குது அப்படின்னா ஒரு காரியம் கூடி வருவதற்கு மேஷலக்கணமாக இருந்து அஞ்சாம் இடமா இருந்ததுன்னா அவங்க குலதெய்வ பேர்ல எது பண்ணாலும் சக்சஸ் பண்ணுவாங்க. எங்க போனாலும் காரிய வெற்றிக்கு குழந்தைய கூட்டிட்டு போறது நல்லா இருக்கும். ஆனா ஆறு எட்டு பன்னெண்டு சம்மந்தப்படும் போது கூட்டிட்டு போனா அடி மேல அடி விழும், மண்டையிலேயே கொட்டும்.
அப்ப அந்த பிரச்சனை வரும். அப்போ சூரியன் ராகு சம்பந்தப்பட்டு நாலு எட்டு பன்னெண்டு சார்ந்து இருக்கு அப்படின்னா விபத்தை கொடுக்கக்கூடிய தன்மை. சூரியன்னா எலும்பு, ராகுன்னா பிளேட்டுன்னு சொல்லியிருக்கடா, பிளேட் வைக்கக்கூடிய தன்மை இருக்கும். கார்னர் வீடு சார்ந்து இருக்குன்னா இரண்டு பிளேட்டு, இரண்டு முறை பாதிப்பு, இரண்டு முறை ஆபரேஷன் நடக்கும். புதன் சார்ந்து இருந்துச்சுனாலும் இரண்டு முறை. சரியா? ஒன்றுக்கும் மேற்பட்ட விஷயத்தை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை இருக்கும். எந்த அளவுக்கு நன்மை இருக்கோ அதே அளவுக்கு தீமையும் இருக்கு. எப்படி இரவு பகல் நன்மை தீமை வெளிச்சம் இருட்டுன்னு இருக்கோ அதே மாதிரி ஒருவரின் வாழ்க்கையில், மனிதனின் வாழ்வில் நன்மையும் தீமையும் சரி வர இருக்கு அப்படின்றதா. ஒரு கிரக திசை நடக்கும்போது என்னதான் நல்ல நிலையில் இருந்தாலும் ஒருவருக்கு சாதகத்தை கொடுத்தாலும் இன்னொருவருக்கு பாதகத்தை கொடுத்துத்தானே ஆகணும். நமக்கு சப்போர்ட் பண்ணுது, அப்போ இன்னொரு உறவுக்கு அதை பாதகத்தை செய்யும். ஏன்னா அந்த வீட்டுக்கு அது ஆறு எட்டு பன்னெண்டா இருக்கும். நமக்கு நல்லா இருக்கு, இன்னொரு உறவுக்கு ஆறு எட்டு பன்னெண்டா வருதா, அப்ப பாதிப்பு வருதுன்னு சொல்றேன் இல்லையா? இதுதான் விஷயம். இப்போ உங்களுக்கு புரியுதா? நான் சொல்ற சொல்ல வந்தது உங்களுக்கு புரியுது இல்லைங்களா? அப்போ நல்ல நிலையில இருந்தா நீங்க சேஃபு. ஆனா எந்த உறவுக்கு பாதிக்கு ஆறு எட்டு வருதோ அந்த உறவு ஆஃப். உங்களுக்கு ஆறு எட்டு பன்னெண்டு தான் நீங்க ஆஃப், மத்த உறவு டாப்பு. அதனாலதான் சொல்றா, உங்க ஜாதகத்தை வச்சுட்டு உங்க குடும்பத்துல யார் ஜாதகம் நல்லா இருக்கோ அவங்க பேர்ல மாத்திக்கோங்க, அவங்க பேர்ல தொழில் பண்ணுங்க, அவங்க பேர்ல மாத்திக்கி ஆஹ் வண்டி வாகனம் சொத்து வாங்குங்கன்னு. இப்ப புரியுதா ஏன் அதை அந்த மாதிரி நம்ம சொல்றோம்? ஏன்னா இருக்கிறது பன்னெண்டு கட்டம், நமக்கு சாதகமா இருந்தா இன்னொரு உறவுக்கு பாதகமா தானே இருக்கணும். அதான் விஷயம். சரியா? சரி, அடுத்து சூரியன் சந்திரனோட சம்பந்தப்பட்டா மனசு ஓடிக்கிட்டே இருக்கும், ஒரு நிலையில நிக்க மாட்டார்கள். ஒரு நிலையில நிக்க மாட்டாங்க. இவங்க பேச்சு என்ன பண்ணணும்? ஓடுற தண்ணியில எழுதி வச்சிடணும். வீடு அடங்காதவங்கன்னு சொன்னோம் இல்லையா? போவாங்க வருவாங்க போவாங்க. இவங்க இவங்களை ஒரு இடத்துல உட்கார வச்சு சேரை போட்டு ஐயா உட்காந்து ஒரு இடத்துல வேலை செய்யுன்னு சொன்னா கோடி ரூபாய் பணம் கொடுத்தாலும் புடிச்சு வைக்க முடியாது. இதுல புதன் சந்த சம்மந்தப்பட்டாருன்னா வாய்ப்பே இல்லை, சுத்திக்கிட்டே இருக்கணும். சுத்தினா வருமானம் வருங்க. சரியா? சரி, ராகு சந்திரன் சம்பந்தப்பட்ட தாய் உறவுகள் ரீதியா, தாயுடைய தாத்தா ஒரு ரீதியா சொத்து கிடைக்கிறது, அது எந்த அடிப்படையில இருக்கோ, சொத்தா கிடைக்குமா பணமா கிடைக்குமாங்கிறத கண்டிப்பா நம்மளால சொல்ல முடியும் அப்படின்றதுதான். பித்ருதோஷம் மாத்ருதோஷம்னு சொல்லுவோம். ராகு கேது சூரியன் சந்திரனோட சேரும்போது பித்ருதோஷம் மாத்ருதோஷம் சொல்லுவோமா? அந்த மாதிரி ஒரு விஷயங்களை ஏற்படுத்தக்கூடிய தன்மை இருக்கு. ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த விஷயங்களுக்கு அற்புதமா இருக்கக்கூடிய தன்மையை ஏற்படுத்தும் அப்படின்றதுதான். மதுபானம் சார்ந்த விஷயங்கள் பிளஸ் அது மட்டும் கிடையாது, அதே இந்த ராகுடைய காரக ரீதியான விஷயங்கள் அப்படின்னாலும் நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், மிலிட்ரி சார்ந்த விஷயங்கள்னு சொன்னோமா, எது செய்தாலும் பெரிய அளவுல செவ்வாய் சேர்ந்தப்ப பாத்தீங்க அப்படின்னா பெரிய பெரிய மிஷினரி சார்ந்த வேலைகளை படுத்த செய்யறதுக்கு கொண்டுட்டு வந்துடும். சந்திரன் ராகு சம்மந்தப்படும் போது பாத்தீங்க அப்படின்னா வாகன ரீதியான விஷயங்கள், சொத்து சார்ந்த விஷயங்கள், இது மாதிரியான செயல்பாடுகளுக்கு ஏற்படுத்தக்கூடிய தன்மையை ஏற்படுத்தும். தாய் மேல அதிகமான பாசத்தை கொடுக்கும். ஆனா அதுல வந்து ஒரு சில தொந்தரவுகளையும் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு தாய் உறவுகள், உடல் ஆரோக்கியத்துல பாதிப்பு கொடுக்கும். இதுல தாய் சந்திரன் கேதுன்னா அப்பா அம்மாவோட ஒட்ட விடாது, வெட்டி விடும். ராகு இருந்தா ஒட்ட விட்டால் பாதிப்பு கொடுக்கும். அங்கேயும் பாதிப்பு இருக்கு, இங்கேயும் பாதிப்பு இருக்கு. அது மொத்தமா பாதிப்பு. இது ஓரளவுக்கு பாதிப்பை கொடுக்கக்கூடிய தன்மையை ஏற்படுத்தும். சரி, செவ்வாய் ராகு செவ்வாய் சம்பந்தப்பட்டவங்க ஆஹ் போலீஸா இருக்காங்க. நான் மிலிட்ரிக்கு போலாமான்னு என்னை கேட்டு வந்தாங்க. செவ்வாய் தசை முடிஞ்சு அடுத்தவங்களுக்கு ராகு தசை, தாராளமா ட்ரை பண்ணுங்க, உங்களுக்கு கிடைக்கும்னு சொன்னேன். இந்த ரெண்டுமே அற்புதமான வீட்டுல உங்களுக்கு ஒன்னு அஞ்சு ஒன்பது சம்மந்தப்பட்டுச்சு. ஹையர் போஸ்டுக்கே நீங்க போவீங்க. அதாவது அந்த இதுல இருந்து நான் ஜம்ப் பண்ற மாதிரியே அடுத்த கேட்டகரியில மிலிட்ரி சார்ந்த விஷயங்களுக்கு நான் படிச்சு போலாமான்னு கேட்டாங்க. புதனும் சம்மந்தப்படுது, தாராளமா போகலாம். ஏன்? புதன் அடுத்து படிச்சு படிச்சு போகக்கூடிய தன்மை, ராகு மிலிட்ரின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்ப அது சார்ந்த விஷயங்கள் மிலிட்ரியில நிறைய பிரிவுகள் இருக்கு. அதுல காவல் இருக்கு, ஹையர் போஸ்ட் இருக்கு, அதுல நிறைய ஷூட்டிங்ல இருந்து நிறைய இருக்கு இல்லையா? சோ அந்த மாதிரி ஒரு விஷயங்கள்ல ஏற்படுத்தக்கூடிய தன்மை இருக்கும். உறவுகள்ல விரிசல் வர வாய்ப்பு இருக்கு, கவனமா இருங்க சொல்லுவோம். அப்போ அதே மாதிரி இடம் வாங்கக்கூடிய அமைப்புகள், நல்ல இடம் ஆஹ் நாலுல உட்காந்துருக்கு, நல்ல நட்சத்திரம் சூப்பரா இருக்கு. இந்த காலகட்டத்துல இடம் வாங்குனீங்கன்னா ஒரு லட்சத்துக்கு வாங்குனீங்க அப்படின்னா நிச்சயமா இந்த தசை முடியும் போது ஒரு கோடிக்கு போகும். நல்ல நிலையில இருந்தா அது பல மடமாக பூமியின் ரீதியாக, செவ்வாய் பூமிக்காரகனா பூமியின் ரீதியாக வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய தன்மையை ஏற்படுத்தும். அப்ப என்ன நடக்கக்கூடிய திசா புத்தி பாதிக்கப்பட்டாலும் கூட நம்ம வளர்ச்சிக்கு என்ன பண்ணணுங்கிறத தெரிஞ்சு பயன்படுத்தும் போது வளர முடியும் அப்படிங்கிறது தான். சரியா? சரி சரி, அடுத்து யாரு? குரு பகவானுக்கு போலாமா? குரு குரு ராகு சேர்க்க. குழந்தை அப்படின்னா குருன்னு சொல்லும், ராகுனா பெண், பெண் அதாவது இருக்கக்கூடிய வீடுக்கு ஏத்த மாதிரி அலி கிரகம் இல்லையா ராகுக்கு எது? அப்போ இந்த குரு ராகு சேர்ந்த போது அஞ்சாம் இடத்துல சம்மந்தப்பட்ட பெண் பிள்ளைகளா இருந்தா நல்லா இருக்கு. ஆண் குழந்தைகளா இருந்தா பாதிக்கப்படுது, உடல் ஆரோக்கிய ரீதியா இல்ல படிப்பு ரீதியா பிரிவினையை கொடுக்கக்கூடிய தன்மைகள் இருக்கு. அப்போ இந்த கிரகச்சேர்க்கை எந்த பாவகத்துல இருக்குங்கிறத முதல்ல எடுக்கணும். குரு ராகு சம்பந்தப்பட்டு தசாபத்தி நடந்தா ராகு பிளாக் மணிங்க, பிரம்மாண்டம் ராகுன்னு சொன்னமா, பிளாக் மணி ராகு தான். குருங்கிறது நேர்மையான ஒரு விஷயம், பேங்க் மணி. சுக்கிரன் கையிருப்பு பணம், சனி சில்லற பணம்னு சொல்லுவோம். ராகுன்னா பிளாக் மணின்னு சொல்றாமா. அப்போ பொருளாதார ரீதியான விஷயத்துல பிரம்மாண்டமான விஷயத்தை கொடுக்கக்கூடியது ராகு தான். குருவோட சேரும்போது நான் சொல்லுவேங்க, ராகு தசை ஆரம்பிச்சிருச்சு, குருவோட சேருது
இப்போ கேது தசை மேடம் போயிட்டு இருக்கு.
இல்லைங்க சார் ராகு.
ராகு ஓகே.
அப்போ ராகு சம்மந்தப்படும் போது பிரம்மாண்டமான பணம் எங்கேயாவது லாக் ஆயிடாதீங்கன்னு சொல்லுவேன். ஏன்னா பெரும் பணத்தை கொடுத்துட்டு விட்டதை பிடிக்கிற விட்டதை பிடிக்கிறன்ற ஒரு கதை இங்கதான் வரும். பணத்தை இழக்கக்கூடிய தன்மை இங்கதான் வரும். சுக்கிரன் ராகுன்னா சின்ன பணம்னு சொல்லியிருக்கேன். சனி ராகு சில்லற சின்ன சின்ன பணமா இருக்கும். குரு ராகு பெரும் பணம். பணத்துக்கெல்லாம் பணம் ராகு, பிளாக் மணி. ராகு தசைன்னா அமானுஷ்யம் சொன்னா. அப்போ குரு ராகு சம்மந்தப்படும் போது நகை சார்ந்த விஷயங்கள் அடமானத்துக்கு போறது, மீட்டுறது, பெரும் பணத்தை கொடுத்தா வட்டிக்கு விட்டு வாங்குறது. ஒரு நான் வட்டி கொடுத்துட்டு மூணு பைசாவா மாத்தி பெருமடங்கு மூணு மடங்கா கொடுக்குறேன்னு இருக்காங்க, கொடுக்கலாமா? தயவு செஞ்சு கொடுக்காதீங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ராகு முதலை போட போட பணத்தை தூக்கி முதல்ல வாயில போட போட என்ன ஆகும்? முழுங்கிக்கிட்டே இருக்கும். நீங்க போட்டுக்கிட்டே இருக்கணும், முழுங்கிக்கிட்டே இருக்கணும். நீங்க எங்க உட்கார வேண்டியிருக்கும்? தெருக்கோடியில தான் உட்கார வேண்டியிருக்கும். சோ எந்த தசாபுத்தி நடந்தாலும் என்ன சாதகம் என்ன பாதகம், நம்ம எப்படி நடந்துக்கணும் தயவு செஞ்சு தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சு செயல்படும் போது நல்ல விஷயங்கள் நடக்குதோ இல்லையோ, கெட்ட விஷயங்கள் இருந்து நம்மளை நம்ம பாதுகாத்துக்க முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்துல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது அப்படின்ற ஒரு விஷயம்தான். சரியா? உண்மையிலேயே ஏன் நான் ராகு பத்தி பேசிக்கிட்டே இருக்கேன்? கண்டென்ட் நிறைய பேர் ராகு சம்பந்தப்பட்டு தான் வர்றாங்க. காலச்சக்கரத்துக்கு எட்டுல அல்லது லக்னத்துக்கு எட்டுல ராகு தசை பிளாக் மணி கேட்காத நபர்களே கிடையாது. எனக்கு பணம் வருமா? சி எல் எனக்கு தலையே சுத்தும் வர்றாங்க. ஆனா அதை சக்சஸ் பண்ணவங்களும் இருக்காங்க. நான் நிறைய ஜாதகங்கள் அவங்களுக்கு வந்து பார்த்திருக்கேன், கண் கூட பார்த்திருக்கேன். அதுல பிரச்சனையான நபர்களும் இருக்காங்க, அது கையில வாங்கி செட்டில் ஆனவங்களும் இருக்காங்க. அப்போ இப்ப இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் ராகு வந்து அமானுஷ்யம்னு சொல்றான். பிளாக் மணி ராகு எட்டாம் இடம் மறை பொருள், மறைவிடத்தை பத்தி பேசுறேன், இதுக்கு சப்போர்ட் பண்ணுது. ஆனா அது விருட்சமாவே இருந்து மேஷ லக்னமா இருந்தா கடைசியில வாழ்க்கையை என்ன பண்ணிடும்? முடிச்சிரும். இதுலயே கொண்டுட்டு போய் கொன்னு எடுத்துரும். எதுல இறங்கணும் எதுல இறங்கக்கூடாதுங்கிறது உங்க ஜாதகம் சொல்லும். இது மட்டும் இல்லைங்க, ஹைலைட் என்ன, ராகு வந்தா படிக்கக்கூடிய குழந்தைங்க படிக்க மாட்டாங்க.
விளையாட்டுத்தனம் அதிகமா இருக்கும். சுக்கிரனோட சேரும்போது படத்துக்கு படத்துக்கு போறேன்னு இருப்பாங்க. புதனோட சேரும்போது சேரும்போது நண்பர்களோட வெளியில சுத்துவாங்க, வீட்டுல மறைக்குவாங்க. கேது ஏற்கனவே ஆல்மோஸ்ட் ராகுவும் கேதுவும் பார்க்கும். கோச்சார ரீதியா வரும்போது கெட்ட பழக்கம், கெட்ட பழக்கம்னா என்ன? கேது அப்படின்னு என்ன சொல்லுவோம்? கஞ்சா அடிக்ட் ஆகுறாங்க. சனி தண்ணி அடிக்கிறாங்க. இப்ப இதனுடைய காரகம் வரும்போது குழந்தைங்களுடைய ஆக்டிவேஷன் மாறும். யாரா இருந்தாலும் நல்லா இருந்தாலும் பாதிக்கப்பட்டாலும் கேரக்டரே மாறுதுங்க. ராகுதசை ஆரம்பிச்சான் அவங்க முன்னாடி இருந்ததுக்கும் இப்ப நடக்கிறதுக்கும் அவங்களாலேயே புரிஞ்சுக்க முடியாது. அமானுஷ்யம் சொன்ன இல்லையா? அப்போ எட்டாம் இடம் சம்பந்தப்பட்டது பிளாக் மணியை பத்தி பேசுறாங்க. ஆறாம் இடம் சம்பந்தப்படும் போது வயிறு, உணவு போட போட அஜீரணம் இருக்கோ, வயிறுல சுமக்கு தொப்பை ஏற்படக்கூடிய தன்மை இருக்கோ, வயிற்றுல போட போட ராகு என்ன சொன்னா சாப்பிட்டுட்டே இருக்கே பசி அடங்க மாட்டேங்குதுன்ற ஒரு விஷயம் இருக்கும். சரியா? எனக்கு கேது நட்சத்திரம் இருந்துச்சுன்னா சாப்பிடவே மாட்டாங்க, அது வேற விஷயம். சரியா? பெரும் அளவு கடனை ஏற்படுத்தும் ராகு, கடனை விரிவுபடுத்தும். இது எட்டாம் இடம் பிளாக் மணியை கொண்டுட்டு வரும். அதுவே வலுவா இருந்து பாதிக்கப்படும் நட்சத்திரமும் பாதிக்கப்பட்டுச்சுன்னா முடிச்சிடும். ராகு மருந்து விஷம் குடிக்கும். ராகு தசை ஆரம்பிச்சா விஷம் குடிக்கிறது, எட்டாம் இடம்னா விஷம் குடிக்க வைக்கிறது. கேதுவோட சம்மந்தப்படும் போது கையை தூக்கு போடக்கூடிய விஷயம். ஏன் இதெல்லாம் நம்ம பேசுறோம்? இது மாதிரி பாதிப்புகள் இருக்கக்கூடிய நபர்கள் தான் அதிகமா வர்றாங்க. எனக்கு நிறைய வரக்கூடிய விஷயம், எனக்கு அஞ்சாம் இடத்துல அஞ்சு கிரகம் இருக்கு. அஞ்சாம் இடம் குலதெய்வம்னு சொல்றோமா? விருச்சிக லக்னம் இந்த இந்த வீட்டுல எனக்கு அஞ்சு கிரகம். அமானுஷ்யம், சாமி ஆடுறது, பேய் பிடிக்கிறது, பில்லி சூனியம், மாய வேலை, இது மாதிரியான விஷயங்கள் மை வச்சிருக்காங்களா? புதன் இடுமருந்துன்னு சொல்லுவோம்ல, காலச்சக்கரத்துக்கு ஆறு வயிற்றுல மருந்து கொடுக்கக்கூடிய தன்மை, உறவுகள் பிளஸ் இடுமருந்து, கை சுயமுயற்சி, இடுமருந்து சார்ந்த விஷயங்களை ஏற்படுத்தும். கேது செய்வினை கோளாறை ஏற்படுத்துக்கும். ராகு அதுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய விஷயம். மறைவு கிரகங்கள்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். எந்த கிரகமா இருந்தாலும் தசை நடந்தாலும் புதன் தசையே நடக்கு. ஆனா இது கேள்வி வருது, ஏன் வருது? புதன் வாங்கிய நட்சத்திரம் ராகு கேதுவா இருக்கும் நிச்சயமா. கோச்சாரத்துல இந்த கிரக திசையோட கனெக்ட் கிராஸ் ஆகும் போது இந்த கேள்வி வருங்க. நிறைய பேத்துக்கு படிக்காத குழந்தைங்க படிக்கிறவங்களுக்கு நாங்க தாயத்து பண்ணி கொடுத்துருக்குறோம். அதாவது நம்ம பண்றவங்கிறத விட பயந்த கோளாறு படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு தாயத்து சார்ந்த விஷயங்கள் பவர்ஃபுல்லா வேலை பார்க்குது. இது ஏன் நம்ம தாயத்தை இங்க இன்க்ளூடிங் பண்றோம்? பரிகாரங்கள் பலவிதம். ஒரு சிலருக்கு ஆஹ் மோதிரம் போட்டா பரிகாரமா இருக்கும், ஒரு சிலருக்கு எண் கணித முறைகள்ல மாத்தினா பரிகாரமா இருக்கும், ஒரு சிலருக்கு தாயத்து பண்ணா பரிகாரமா இருக்கும், ஒரு சிலருக்கு பூஜை முறைகள் யாகம் பண்ணா பரிகாரமா இருக்கும், ஒரு சிலருக்கு கோயில் வழிபாடு பரிகாரம் இருக்கும். பரிகாரம் பலவிதம். உங்களுக்கு எந்த பரிகாரம் செயல் செயல்படும்? ராகு கேதுவாக இருந்தால் தாயத்து தான்.
கோவில் வழிபாடு, சித்தர் வழிபாடு, தாயத்து ரீதியான விஷயங்கள், கயிறு மந்திரிச்சு கயிறு கட்டுறது, கேது க கயிறுங்க, ராகு நீளமானது, இதுக்கு மட்டும்தாங்க கண்ட்ரோல் ஆகும். நான் மீடியால ஓப்பனா உடச்சுதான் பேசுறேன். ஏன்னா பாதிக்கப்படுறவங்களுக்கு நம்ம வந்து தீர்வு கொடுக்கணும் முதல் விஷயம். ராகு திசை வர்றவங்களுக்கு கோயில் போக விடாது. அதனாலதான் நாங்க ஜீவ சமாதிக்கு போக சொல்ற காரணம். கோயிலுக்கு போயிட்டு வந்து போகவே விடாது, மீறி போனா பிரச்சனையாகும். ஏன்னா நானே கடவுள்ன்ற ஒரு விஷயத்தை ஏற்படுத்திடும். சித்தர் வழிபாடு ராகு கேது நம்ம சொல்றோம், ஏன் எதுவுமே வேண்டான்னு விட்டுட்டு சித்தர் தன்மைக்கு போறாங்க. ஒரு குடும்ப வாழ்க்கையா இருக்கட்டும், பொருளாதாரமா இருக்கட்டும், அனைத்தையும் விட்டு துறவு கொண்டு பன்னிரெண்டாம் இடத்தில் கேது இருந்தால் மறுபிறவி இல்லைன்னு சொல்றாங்க இல்லையா, அந்த அமைப்பு தான். அப்போ இந்த சித்தர் தன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனாலதான் கோயில் வழிபாடு போக முடியாததுனால நம்ம வந்து சித்தர் வழிபாடா எடுங்க, கோயிலுக்கு போக விடாதுன்றதுனால நம்ம முன்னோர்கள் வாழ்ந்து மறைந்தவர்களை தானே நம்ம குலதெய்வமா வழிபாடு பண்றோம், காவல் தெய்வமா வழிபாடு பண்றோம். சோ இது மாதிரியான விஷயங்களுக்கு இது மாதிரியான கேட்டகரி வரும். அதுல கேதுவோட சம்மந்தப்படும் போது ஆஹ் நிச்சயமா நம்ம பார்த்தோம், மகரத்துல அமானுஷ்யம், சுடுகாடு சார்ந்த இடம் மகரம், இதுல பாதிக்கப்படக்கூடிய தன்மைகள் உருவாகும். இந்த இடத்துல ராகு தசையோ கேது தசையோ ஏற்பட்டுச்சுன்னா நிச்சயமா அமானுஷ்ய பிரச்சனைகள் உருவாகக்கூடிய தன்மை இருக்கு. அதாவது பொருளாதாரம், வாழ்க்கை சூழல், இது எல்லாத்தையும் தாண்டி அமானுஷ்யம் ராகு கேது. நிச்சயமா எவ்வளவுதான் இந்த காலகட்டங்கள் நவீனமாக இருந்தாலும், ஃபாஸ்ட்ஃபுட் உலகமாக இருந்தாலும் கூட இந்த கேட்டகரியில் கேட்காத நபர்களே கிடையாது. ஒருவருடைய வாழ்க்கையில், ஒருவருடைய குடும்பத்தில் யாருக்கெல்லாம் ராகு கேது தசை நடக்குதோ அவங்களுடைய செயல்பாடுகள் அதிரடியா மாறும், ஆக்டிவிட்டிஸ் மாறும். நைட் எந்திரிச்சு உக்காந்துக்குவாங்க, வெளியிலேயே சுத்துவாங்க, பேசுற வார்த்தைகள்லாம் கொடூரமா இருக்கும், ரொம்ப கஷ்டப்படுத்துவாங்க, ரொம்ப கஷ்டப்படுத்துவாங்க. குழந்தைகளுக்கு வரும்போது படிக்க வைக்காது, படிக்க விடாது. அது நல்ல நிலையில இருக்குன்னா ஊர் சுத்த விடுறது, நண்பர்களோட போறது, சினிமாவுக்கு போறது, தண்ணி அடிக்கிறது, இப்படி வேற மாதிரியான விஷயங்கள் பாதிக்கப்படும் போதெல்லாம் வர்றது. உல்லாசமாக சுத்துறாங்களா, தண்ணி அடிச்சு உடம்ப கெடுத்துக்கிறாங்களா, அந்த கான்செப்ட் வருது இல்லை இதுல. சோ ராகு திசை அமானுஷ்யமாக இருக்கும்போது பாதிப்புகள் அதிகமாக இருக்கு. பேய் பிடிக்காது, மை வச்சிருக்காங்களா, இவங்களுக்கு கோயிலுக்கு போச்சுனாலும் போக மாட்டாங்க, திருப்தியே பட மாட்டாங்க. அவங்களுக்கு இந்த மந்திரிக்கிறது, கயிறு கட்டுறது, தாயத்துக்கு மட்டும்தான் அவங்களுக்கு திருப்தி கொடுக்கக்கூடிய தன்மையை ஏற்படுத்தும். அது அவங்களுக்கு தீர்வும் கிடைக்குது. இப்போ வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய காவல் தெய்வம் கோயில மந்திரிச்சாங்கன்னா தண்ணி ஒவ்வொரு தசாபுத்தியையும் கடத்தி கொண்டு வர்றது யாரு? சந்திரன், நீர். பக்கத்துல இருக்கக்கூடிய காவல் தெய்வங்களுக்கு போய் மூஞ்சி சல்லுப்புன்னு மூணு வாட்டி தண்ணி அடிக்கிறது. நம்ம பெரியவங்க எல்லாம் பாருங்களேன், இப்பயும் பிள்ளைங்க வீர் வீர்னு அழுகுதுன்னா ஆஹ் கோயில இருந்து கொண்டுட்டு வந்த தீர்த்தம், கடல் தீர்த்தம்லாம் வச்சிருப்போம் இல்லையா, எடுத்து மூஞ்சி சட்டுன்னு மூணு வச்சு அடிப்பாங்க. அடிச்சா அந்த அழுக நிக்குங்க. இப்பயும் நடக்குது இல்லையா, நம்ம பெரியவங்க முன்னோர்கள் பயன்படுத்துறாங்க. ஏன்னா சந்திரன் இந்த ராகுக்கு எது சம்மந்தப்பட்ட திசையை கொண்டு வர்றது சந்திரன் இல்லாம வருமா? அப்போ ராகு திசையில் மந்திரிக்கிறது, தண்ணி அடிக்கிறது, கயிறு போடுறது, தாயத்து போடுறது, ஜீவசமாதி வழிபாடு தான் பரிகாரம். சுக்கிரன் வீடு சம்பந்தப்படுது, பெண் ஜீவசமாதி, ஆண் ஜீவசமாதி, புதன் சம்பந்தப்படுது. அப்போ கனகம்பட்டியார் பச்சை கலர் கனகம்பட்டியார் ஜீவசமாதி சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஏற்படுத்தக்கூடிய தன்மையை உருவாக்கும் அப்படின்றதுதான். நிச்சயமா ராகு திசை வரும்போது பிளாக் மணி பெரும் பணத்தை பத்தி பேசுவாங்க. தயவு கூர்ந்து பெரிய அளவுல இருக்கிறவங்க ராகு அட்டமத்துல நின்று அட்டமாதிபதி நட்சத்திரம் வந்து பிசினஸே பண்றவங்க ஒண்ணு இல்லாம உட்காந்துடுறாங்க. ஏன் பிசினஸ் நலிவடையுது? தயவு செஞ்சு ஜாதகத்தை பாருங்க. உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாத திசை நடக்குன்னா முத பிரேக் பண்ணுங்க, முதலீடு போடுறதை நிறுத்துங்க, அதுக்கு என்ன பரிகாரம் அடுத்து பண்ணுங்க, அதுக்கப்புறம் என்ன பண்ணலாங்கிறத பண்ணது அதுக்கப்புறமா எடுத்துட்டு போகலாம். ஏன்னா வாழ்க்கையில இன்ப துன்பம் எப்படி மாறி மாறி வருதோ ஒவ்வொரு கிரக திசை மாறும்போது மாற்றங்கள் நிச்சயமாக உண்டு. குடும்ப வாழ்க்கையாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும். சரியா? சரி, எப்படி செயல்படணும், சொத்து சார்ந்த விஷயங்களை எப்படி இருக்கணும், எல்லாத்தையும் பிளஸ் ஆர் மைனஸ் நம்ம எல்லாமே பார்த்துட்டு தான் வரோம் இல்லையா? நான் கிரகங்களே நம்ம சொல்லல, ராகு பத்தி பேசணும் பேசிக்கிட்டே இருக்கலாம், விடிய விடிய பேசலாங்க. அவ்வளவு விஷயங்கள் இந்த ராகு கிட்ட இருக்கு. அஞ்சு தலைன்னு சொன்னேன் இல்லைங்களா? சரி, அப்போ செவ்வாயோட சேர்ந்தா சுக்கிரனோட சேரும்போது சுக்கிரன் ராகு எவ்வளவு பணம் வந்தாலும் அவங்களை திருப்தி பண்ணக்கூடிய அமைப்பு இருக்காது. சுக்கிரன் ராகு சேர்க்கை சினிமா துறைக்கு அற்புதமா இருக்கும். பெண்கள் வாழ்க்கையில பெரிய அளவுல சிறப்பு கொடுக்கறது இல்லை. சுக்கிரன் ராகு சினிமா துறைக்கு அற்புதமான ஒரு அமைப்பு. பணம் பெரும்பணத்தோடு சேருது பாருங்களேன். இது கையிருப்பு பணம் தான் சுக்கிரன்றது. ராகு பெரும்பணம் இல்லையா? பணம் பொருளாதாரம் உங்களுக்கு நல்ல ஒரு வர வரவு கொடுக்கும். ஆனா அவங்க நல்லா வச்சுக்கிறாங்களா இல்லையா? ஜாதகம் தான் பதில் சொல்லும். சேவிங்ஸ் எதன் அடிப்படையில சீட்டு போடலாமா, எப்படி பேங்க்ல போடலாமா, நகைச்சீட்டு கட்டலாமா, உங்க ஜாதகத்துல சொல்லலாம். சரியா? சரி, ரைட்டு. சுக்கிரனுக்கு அடுத்து குரு சூரியன் சம்பந்த குரு சூரியன் சம்பந்தப்பட்ட பெரிய பெரிய பதவிகள் சார்ந்த விஷயங்கள் சார்ந்த கேள்விகள் கண்டிப்பா இருக்கக்கூடிய தன்மைகள் உருவாகும். அதே மாதிரி சுக்கிர ராகு சனி சேர்க்கை இருந்துச்சு அப்படின்னா இவருக்கு பேர் என்ன? ஆயுள்காரகன். வம்சத்தை கடத்தி செல்வதில் முன்னோர்கள் பிளஸ் பாரம்பரியத்தை கொண்டு போறது சனி பகவான். அப்போ உங்களுடைய வம்சத்துல துர்மரணம், சனி ராகு துர்மரணம் சார்ந்த நிகழ்வுகள், விபத்துகள் சார்ந்த மரணங்கள், ஆஹ் அதே மாதிரி பிரிவினை சார்ந்த விஷயங்கள், இது மாதிரியான செயல்பாடுகள் ஏற்படுத்தும். அது எந்த உறவு எப்படி இருக்கணும், கவனமா இருக்கணுங்கிறத நம்ம கண்டிப்பா சொல்ல முடியும். சனி ராகு சேர்க்கை என்ன தெரியுங்களா? சந்திரன் ராகு சேர்க்கை இது ஒண்ணு ஏமாறும் இல்லை ஏமாத்தும், இது ஒரு விஷயம். சனி ராகு சேர்க்கை எதையுமே வந்துட்டு இது வந்து தாமதப்படுத்தும், இது விரிவுபடுத்தும். செய்யலாம் செய்யலாம்னு முடிவு பண்ணி பிளான் பண்ணி செய்ய விடாம ஒரு ஸ்டன் ஆகக்கூடிய தன்மையை இதுதான் ஏற்படுத்தும். அப்போ பாரம்பரிய விஷயத்துக்கு இந்த கிரக சேர்க்கை நல்லா இருக்கும். அப்போ எந்த இது ரெண்டுமே பாவ கிரகம்.
இந்த சேர்க்கை நட்சத்திரமா இருக்கட்டும் செயற்கையா இருக்கட்டும் பார்த்து கவனமா தான் இருக்கணும். நீண்ட நாள் சொல்லக்கூடிய அமானுஷ்யம் சார்ந்த தொந்தரவுகள், கண்டுபிடிக்க முடியாத ப்ராப்ளங்கள் கண்டிப்பா உருவாகும். முன்னோர்களுடைய மரணத்தில் ஆஹ் ஒரு மர்மம் இருக்குன்னு சொல்லலாம். நிச்சயமா மர்மம் இருக்கும், சரிங்களா? அப்போ இது சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு ராகு தசையில வரக்கூடிய அமைப்புகள் உண்டு அப்படின்றதுதான். அப்போ நிச்சயமா இந்த ஒவ்வொரு தசா புத்திக்கும் சாதகமும் பாதகமும் பரிகாரங்களும் அவரவர் ஜாதகத்திலே இருக்கு. வருடத்தில் ஒரு முறை கண்டாயம் பாருங்கன்றதுதான். அடுத்த தசை நம்ம பார்க்கலாமா? குரு தசா.
குரு தசையா மேடம் சூப்பராக போயிட்டு இருக்கு.
ஆ
நிறைய பேர் வந்து நல்லா இருக்கு மேடம் அப்படின்ற மாதிரி போட்டு கமெண்ட் போட்டுட்டு இருக்காங்க. நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க கமெண்ட்ல.
சரிங்க சார், சரிங்க சார்.
இப்போ ஒரு ஒருத்தருக்கும் மேடம் வந்து ஒரு தசையாக போயிட்டு இருக்கு. இப்போ வந்து.